இன்று ராமேஸ்வரம் புனித சூசையப்பர் ஆலய வளாகத்தில் இன்னைக்கு பாதிரியார் தலைமையில் கச்சதீவு திருப்பயண ஆலோசனை குழு கூட்டம் நடைபெறுது. இன்னைக்கு இந்த கூட்டத்தை வந்து கச்சதீவு பாரம்பரிய திருப்பயண குழு சார்பாக நாங்கள் அதில் புறக்கணிக்கிறோம். ஏன்னா இந்த கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலயம்ன்றது பாரம்பரிய நாட்டுப்படகு மீனவர்களால் அந்த பகுதியில் கச்சதீவில் அமைக்கப்பட்டது. இது கடல்ல வேட்டையாடி சமூகமாகிய மீனவர்கள் தங்கள் பாதுகாப்புக்கும் தங்கள் மீன் வளத்தை மீன்பிடி அதிகப்படுத்துறதுக்காக அந்த கடவுளை வேண்டி அந்த அந்தோனியார் ஆலயத்தை உருவாக்குனாங்க. ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இந்த பாரம்பரிய நாட்டுப்படகுகளே வந்து கச்சதீவு திருவிழாவுக்கு செல்லக்கூடாது அப்படின்ற ஒரு தடையை ஏற்படுத்தினாங்க. இதை ஒரு ஐந்தாறு வருடங்களாக போராடி அந்த தடையை நீதிமன்றம் மூலமாக நீக்கி கச்சதீவு ஒப்பந்தத்தில் உள்ள பாரம்பரிய வழிபாட்டு உரிமையை நிலைநாட்டணும். அதே போன்று பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்த கடந்த காலங்கள் நடக்கிற திருவிழாக்கள்ல இந்த பகுதியில் உள்ள இந்த ராமேஸ்வரம் தீவு பகுதியில் உள்ள ஒரு ஐந்து ஆறு பங்குகள் உள்ள மீனவர்கள் கச்சதீவு திருவிழாவுக்கு போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஏன்னா வந்து விசைப்படகுகளை கட்டணங்கள் வசூல் வசூல் செய்து அதிகப்படியான கட்டணங்கள் வசூல் செய்து வெளியூர்ல இருந்து டூரிஸ்டுகளாக மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க கச்சதீவு பார்க்கறதுக்கு. அப்ப இங்க உள்ள ப திருப்பயணிகள் போக முடியாத சூழ்நிலை, நேர்ச்சி செலுத்த வேண்டியவர்கள் போக முடியாத சூழ்நிலை, அதிக கட்டணங்கள் இருந்ததெல்லாம் பண்ண முடியல. இது குறித்து அரசுக்கு பல முறை தெரிவிச்சோம். நீதிமன்றமும் இது குறித்து அறிவுறுத்தல் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி நீங்க கச்சதீவு திருவிழாவிற்கு ஃபெர்ரி போட்டில் அழைச்சிட்டு போங்க, விசைப்படகுகளை அழைச்சிட்டு போகலாம், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, அதனால அதை தவிர்த்துருங்க, அது மீன்பிடி படகு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டு அது பயணிகள் படகுகளை அழைச்சிட்டு போய் அந்த அவங்கள பாதுகாப்பான முறையில கொண்டு வந்து விடுங்க அப்படின்றது நீதிமன்றம் வலியுறுத்திட்டு இது குறித்து பல முறை மாவட்ட நிர்வாகத்துக்கும் தமிழக அரசுக்கும் சொல்லியும் இதுவரை செயல்படுத்தலை. இந்த சூழ்நிலை இந்த ஆண்டு அதே நடைமுறை செயல்படுத்துவதாக இருக்கிறதுனால இந்த ஆலோசனை கூட்டத்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம். உடனடியாக அரசு இந்த விஷயத்தை தலையிட்டு இந்த கச்சதீவு திருவிழாவிற்கு பயணிகள் படகுகளை அந்த திருப்பயணிகளை அழைச்சிட்டு போய் கச்சதீவு திருவிழாவுக்கு கொண்டு போகணுன்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம். இந்த விஷயத்துல அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.